ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது ஒரு ஆன்மீக பதிவு தாங்க. எங்கள் குலதெய்வம் ஆடி மாதம் இல்லையா? ஆடி மாதம்னாலே எல்லாருமே கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போய் பொங்கல் வைக்கிறது ரொம்ப நல்லது. மற்ற மாதங்களை நம்ம போய் வணங்கினா என்ன பலனோ, ஒரு வருடத்துக்கு உண்டான பலன் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆடி மாதத்தில் பொங்கல் வச்சு வணங்கும் போது நமக்கு கிடச்சிரும். நாங்கள் வந்து மூணாவது திங்கள் தான் பொங்கல் வைப்போம். இருந்தாலும் கோவிலுக்கு சும்மா போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அபிஷேக பொருளும் அதுக்கப்புறமா கொஞ்சம் வீட்டில் சக்கரை பொங்கலும் செஞ்சுட்டு வந்தோம். இன்றைக்கி எங்கள் பங்காளிங்களில் ஒரு பாதி பேர் தான் வந்தாங்கங்க. என்னன்னு தெரியல, இப்போல்லாம் நிறைய பேரால் வர முடியல. அதுவும் திங்கக்கிழமைன்றதுனால எல்லாருக்கும் வேலை இருக்கும் இல்லையா? ஸோ போகும்போதே ஒருத்தவங்களை பிக்கப் பண்ணோம், வழியில் ஒருத்தவங்களை பார்த்தோம், கோவில்கிட்ட வந்துட்டோம். எங்கள் ஊர் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்துலேருந்து இந்த கோவில் வந்து சொக்கந்தாங்கல் சொல்லுவாங்க, அந்த கிராமத்தில் இருக்குது. இது எங்களுடைய சொந்த கோவில். ஏரிக்கரை ஓரம் இருக்குது, அதுதான் ரொம்ப சிறப்புங்க. பொதுவாகவே முனீஸ்வரன் பார்த்திங்கன்னா ஏரிக்கரை ஓரம் இருக்கிறது ரொம்ப நல்லது, விசேஷம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் எங்கள் கோயிலும் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ எல்லோரும் வந்து நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜைக்கு தேவையான பொருட்கள்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. பஞ்சாமிர்தம் வந்து பார்த்திங்கன்னா மத்து வச்சு கடையணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அபிஷேகத்துக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பொருள் வந்து வாங்கிட்டு வந்து தனித்தனியாக கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் வந்து எங்கள் சார்பாக இளநீர் வாங்கிட்டு போனோம். ஒருத்தவங்க வந்து பால், ஒருத்தவங்க தயிர், மொத்த மொத்தமாக வாங்கிட்டு வரோம். நாங்கள் இருந்தாலும் எல்லாமே வீட்டிலேருந்து நாங்களும் பால்லாம் எடுத்துகிட்டு போயிருந்தோம். ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்களால முடிஞ்ச பொருள் எல்லாம் தனித்தனியாக செப்ரேட்டாக வாங்கிட்டு வந்தாங்க. மூணு பேர் சேர்ந்து பூ மாலை எல்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. வாழை மரம் ஒருத்தர், இந்தமாரி ஒவ்வொரு பொருளுமே சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா பார்த்து பார்த்து எல்லோரும் வாங்கிட்டு வந்தாங்க. ஏன்னா இது வந்து கோவில் கட்டி டூ தௌசண்ட் செவன்டீனில் கட்டணும்னு நினைக்கிறேன், சரியாக ஞாபகம் இல்லை. ஃபிஃப்டீனில் ஸ்டார்ட் பண்ணாங்க, செவன்டீனில் முடித்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து மண்டல பூஜை இப்போ தான் நாங்கள் திரும்பவும் செய்கிறோம். ஸோ வந்து அதை அதனால் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா அவங்கவுங்களால முடிஞ்ச ஒரு நூறுரூபாவாவது போட்டு செய்யணுன்றது கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா சொன்ன விஷயம். ஸோ அதனால் வந்து எல் இவங்க எல்லாருமே பார்த்திங்கன்னா என்னுடைய மச்சினர்கள் தான். எங்கள் குடும்பத்துக்கு நான் தான் பெரிய மருமக, மூணு தலைக்கட்டு. அதேமாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபேமிலி ஒரு பெரிய மருமக இருக்காங்க. ஸோ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்துட்டாங்க, ஒவ்வொருத்தராக வர ஆரம்பித்தாங்க. இவங்களும் என்னுடைய மாமனாரோட தம்பி மருமக. அதேமாதிரி பக்கத்தில் ஒரு பாப்பா குதிரையை நினைக்கிறாங்க அவங்க. இவங்கெல்லாம் வந்து எங்கள் மாமனார் கூட பிறந்த தம்பியோட மருமக. இவங்க சென்னையிலேருந்தும் நிறைய பேர் வந்தாங்க. சென்னையிலேருந்தும் நிறைய பங்காளி இருக்காங்க. பாண்டிச்சேரியில் இருக்கிற பங்காளிங்க தான் கொஞ்சம் வர முடியல. அங்கே அவங்க வந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு எக்ஸ்ட்ராவாக நமக்கு ஒரு ஆறு ஏழு குடும்பம் இருக்கும். ஸோ அவங்களால வர முடியல. திருவிழா இன்னும் வந்து வைப்பாங்க, ஆடி திருவிழாவா சித்திரை திருவிழாவா தெரியல, அப்போ வரோன்னு சொன்னாங்க. ஸோ மேலே இருக்க சுவாமிக்கு எல்லாம் மாலையெல்லாம் பழைய மாலையை எடுத்துகிட்டு எல்லா பசங்களாம் கொஞ்சம் மேலே ஏறி மாலைலாம் போட்டுட்டு இருந்தாங்க. இவங்க எங்கள் ஓரவத்தி பொண்ணு.
ரொம்ப நல்லா இருந்துச்சு. பசங்கள்லாம் இப்படி வந்து பார்த்திங்கன்னா குலதெய்வ கோயிலுக்கு வரும்போது நமக்கும் மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். வீடியோ எடுக்கவே அழகாக இருந்துச்சு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேப்ப மரம் இருக்குது. பூவாடைக்காரி வந்து வச்சு ப கும்பிடுவாங்க. இவங்க என்னோடய ஓரவத்தி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா அங்கே போகும்போது பாம்பு ஆல்ரெடி இருந்த புடவையில இருந்துச்சான். நம்ம நடமாட்டம் போகும்போது பார்த்திங்கன்னா அது நடக்கிற சத்தம் கேட்டால் போயிடும், போயிடுச்சு. நம்மளும் கூட சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணோம். மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு புடவெல்லாம் கட்டணும். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எல்லாரும் ஒன்று சேர்ந்து பூஜை பண்ணும்போது இன்னும் நமக்கு மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அது குட்டி தான் எனக்கு வீடியோலாம் எடுத்து கொடுத்தா. நாற்பத்தெட்டாவது நாள் மண்டல பூஜைன்றதுனால பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பொங்கல் வச்சா நல்லதுன்னு சொல்லிட்டு சொக்கந்தாங்கல்ல இருக்க மாமனார் இருக்காங்க. அங்கே ஒரு ஒரு தலைக்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்க பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேற்றே வச்சுட்டாங்க. ஆனால் எல்லாரும் ஒரே நாள் வச்சு முடிக்க வேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு திங்கக்கிழமை, அதாவது நாங்கள் வந்து திண்டிவனம் குரூப்பு, பாண்டி, ஆத்தூர் மூணு ஊர் ஊர்லேயும் இருக்காங்க எங்கள் பங்காளிங்க. ஸோ நாங்கள் வந்து மூணாவது வாரம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அவங்களால முடிஞ்ச பிரசாதம் வீட்டிலேருந்து செஞ்சுட்டு வந்திருந்தாங்க. அபிஷேகம் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. பாருங்கள், ஐயப்பனுக்கு எப்படி வந்து வாய் கட்டிக்கிட்டு பஞ்சாமிர்தம் செய்வாங்களோ அதே மாதிரி தான் செய்யணும்னு சொல்லிட்டாங்க. கையே படக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஸோ அதுதான் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இவர் ஒரு மச்சனை, இவர் ஒரு மச்சனை, இவர் ஒரு மச்சனை, நிறைய மச்சனை தாங்க. மூத்தார் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிள்ளையாரை பிடிச்சிட்டு இப்போ முதல்ல தேங்காய் உடச்சி பிள்ளையாருக்கு சூறக்காய் விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணோன்னாங்க. வில்வம் எல்லாம் கட்டிகிட்டு இருந்தாங்க. லெமன் வந்து தலையை சுற்றி இவர் ஒரு மூத்தார் எனக்கு சென்னையில் இருக்காங்க. இந்த காவி வேஷ்டி கட்டியிருக்கிறவர் தான் பார்த்தீங்கன்னா அவர் மேலே தான் எங்கள் குலதெய்வம் வருவார், வால்முனீஸ்வரர் வருவார். நிறைய அருள்வாக்கெலாம் சொல்லுவாங்க. ஸோ அவர் தான் பூஜை, அவரும் என்னோடய ஹஸ்பண்ட் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா பூஜையெல்லாம் கிட்ட சுவாமி கிட்டே இருந்து செஞ்சாங்க. முதல்ல கோவிலை சுற்றி வலம் வந்துட்டு அப்புறம் பிள்ளையாருக்கு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பூஜை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்னொரு மரம் இருக்குது, அந்த மரத்துக்கிட்டேயும் அம்மன் வச்சு வழிபடுறோம். எல்லாம் நிறைய இன்னும் நிறைய பேர் வரணுங்க. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் வந்துருந்தாங்க. நிறைய பேர் வந்தாங்கன்னா இன்னும் கூட்டம் ஓவராக இருக்கும். சூறக்காய் வச்சு ஸ்டார்ட் பண்ணியாச்சு நம்ம பூஜையை. இவங்க வந்து பார்த்திங்கன்னா வாடாமல்லி கலர் சாரீ கட்டிருக்கவங்க. இவங்க வந்து அத்தை. பிரசாதம்லாம் வந்து இவங்க செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாருக்கும் சாப்பாடெல்லாம் அவங்களே செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க.
போற்றி. ஓம் ஸ்ரீ குலதெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ கேட்டவர்கள் கேட்ட ஓம் ஸ்ரீ வால்முனீஸ்வரா போற்றி. ஓம் ஸ்ரீ வளம் அளிப்பவர்.
ஓம் ஸ்ரீ சடுதியில் வருபவரே போற்றி.
அம்மா போன் எங்கடா இந்த?
கொஞ்சமா கொஞ்சமா.
விபூதி அபிஷேகம் வந்து இப்படி தான் செய்யணும் நாற்பத்தெட்டாவது நாள் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு வேஷ்டியில் சாம்பல் விபூதினா ஒரிஜினலான அந்த சாம்பலால் செய்யப்பட்ட விபூதியை கீழே இருக்கிற சுவாமிக்கும் மேலே வந்து இருக்கிற சுவாமிக்கும் வந்து இப்படி தான் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாகவும் இருந்துச்சு. நல்லா அந்த கவுளி கத்திக்கிட்டே இருந்துச்சு. எப்போவுமே குலதெய்வத்துக்கு பூஜை செய்யும்போது கவுளி வந்து கத்துனா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தெய்வம் வந்து அதை ஏற்றுக்குதுன்னு சொல்லிட்டு. சாமி வந்தது, குறியெல்லாம் சொல்லிச்சு. அப்புறம் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா இவங்க வந்து சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாருமும் அந்த ஊரில் இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பாடு எல்லாருமே எடுத்துகிட்டு வந்தாங்க. எல்லாரும் வந்து ஒன்றா உட்காந்து ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டே கிண்டல் பண்ணிக்கிட்டே எல்லாரையும் வீடியோ எடுத்துகிட்டே சாப்பிட்டோம். சாப்பிடு சாப்பிடு, உங்கள் குரூப் தான் சாப்பிட்றது காட்டுவேன். இருக்கு
இருக்கிறத எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வச்சு கொடு.
பொண்ணுதான். எல்லாருக்கும் அத்தை பரிமாறிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க சாப்பிட்றா சாப்பிடுவாங்க. பாருங்க, எல்லாருக்கும் பாயசம் கூட செஞ்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ எல்லோரும் வந்து சாப்பிட்டு முடித்தோடனே பாயசத்துக்கு வந்துட்டோம். இப்போது எல்லாம் வெளியே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே இவங்கெல்லாம் மாமா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. மண்டல பூஜைன்றதுனால சுமங்கலிக்கு கன்னி பெண்களுக்கெல்லாம் வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், மஞ்சக்கிழங்கு வளையல் கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுவும் வந்து வச்சு எல்லாருக்கும் கொடுத்தோம். அது இல்லாமல் ஆடி மாதம் கொடுக்குறது ரொம்ப நல்லது. குலதெய்வ கோயிலில் வச்சு கொடுக்குறது இன்னும் சிறப்புன்னு சொல்லுவாங்க. அம்பாள் கோயிலில் வந்து நம்ம வச்சு கொடுப்போம். அதேமாதிரி நம்ம குலதெய்வ கோயிலையும் வச்சு கொடுக்கணும். இவங்களும் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. ஓரவத்தி தான் பூ எடுத்துகிட்டு வந்தாங்க. பூவை வச்சு எல்லாருக்கும் கொடுத்தோம். கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாமா தான் வந்து ஊர்லேயே இருந்து இந்த நாற்பத்தெட்டு நாள் நல்லபடியாக பூஜை நடக்கிறதுக்கு அங்கேயே இருக்கார். நாங்களாம் தள்ளி தள்ளி இருக்கோம். ஸோ அவருக்கும் வந்து வாழ்த்தி சால்வை போத்துனாங்க. கோயிலில் இருக்க பூசாரிக்கும் அத்தை வேஷ்டியும் கொடுத்தாங்க. நாங்களும் வந்து பக்கத்தில் அவங்க சன்னு சால்வை போத்துனார் இல்லையா, அவங்க ரெண்டு சன் அவங்களுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா கோயில் சார்பாகவும் எல்லாரும் சேர்ந்தும் வேஷ்டி கொடுத்தோம். வேஷ்டி துண்டு வந்து கொடுத்தாங்க பூசாரிக்கு. ஃபைனலாக எல்லாருக்கும் வந்து வெத்தலை பாக்கு வாழைப்பழம்லாம் கொடுத்ததுக்கப்புறம் குங்குமம் வச்சு விட சொன்னாங்க. நம்ம நம்மளோட வயசில் சின்னவங்களுக்கு குங்குமம் வைக்கலாம். ஸோ ஸோ குங்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி திருவிழா, அதாவது திருவிழா எப்போ செய்கிறது, சித்திரை மாதம் செய்கிறதா இல்லை ஆடி மாதத்துலேயே வந்து கடா வெட்டி திருவிழா செய்வாங்க. அதை பற்றி அத்தை தான் பேசுகிறாங்க. முதல்ல மாமா பேசுவாங்க, மாமாக்கு அப்புறம் இப்போ அத்தை தான் பேசுகிறாங்க. ஸோ அதை பற்றி பேசி டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எப்போவுமே விசேஷ நேரத்தில் எல்லாரும் சேர்ந்து எல்லாருமே இன்னைக்கு கூட ஆறு செலவில் எல்லாருமே அவங்கவுங்க ஷேரை போட்டு தான் குலதெய்வத்துக்கு செய்வோம். அப்போ தான் அதுவும் வந்து நமக்கும் நல்லது, நம்ம குடும்பத்துக்கும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எல்லாருமே எங்கள் குலதெய்வத்தின் அருளை பரிபூர்ணமாக பெறணும். இது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போய் பொங்கல் வைங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.